வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நான் போட போகிறது மல்லி இலை சட்னி ஒன்று. மல்லி இலை சட்னி போட போகிறேன். அதுக்கு தேவையான சாமான்கள் என்ன இருக்குது பாருங்கள். புளி இருக்குது, மிளகு இருக்குது, மாசித்தூள், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், ஒரு 4 பூண்டு எல்லாம் சின்னதாக நறுக்கி ஒரு மிக்சரில் போட்டு நேவாக அரைச்சிக்கலாம். வாங்க எல்லாம் நறுக்கலாம். முதல்ல வீடியோ முழுசாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இதை எல்லாத்தையும் முதல்ல மிக்சரில் போட்டு அரைச்சிக்கலாம். பாருங்கள் நண்பர்களே, எல்லாம் நறுக்கி கொண்டாந்தாச்சு. இப்போ இதை மிக்சரில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். பாருங்கள், தக்காளிக்காய், பச்சை மிளகாய், வெங்காயம், வெள்ளை போடு எல்லாத்தையும் போட்டு அரைச்சிக்கலாம். இதோடு சேர்த்து மிளகையும் போட்டுக்கலாம். பாருங்கள், மிளகும் போட்டாச்சு. புளியை கரைச்சி வச்சுக்கேன், புளியை ஊற்றிக்கலாம். புளியை ஊற்றியாச்சு.
நண்பர்களே, அரைச்சாச்சு. இப்போ அதில் மல்லி இலையை போட்டுக்கலாம். மல்லி இலையும் போட்டாச்சு. மாசியும் போட்டுக்கலாம். அதோட உப்பு, நமக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். பாருங்க, உப்பு போட்டாச்சு. மூடி அரைக்கலாம். பாருங்க நண்பர்களே, நல்லா நேவாக அரைப்படுது. மிக்சரில் போட்டு நல்லா அரைச்சி முடிஞ்சிச்சு. ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் ஊற்றியாச்சு. அதில் கொஞ்சோண்டு கடுகும் சீரகமும் போடணும். போட்டு நல்லா கருவ விட்டு கடுகு நல்லா வெடிக்குது பாருங்கள். சீரகம் புளியை கருகிறப்ப வாசம் அடிக்கும். அந்த நேரம் இதை போட்டால் போதும். நல்லா கருகுது, வாசம் அடிக்குது. இப்போ மல்லி இலையை அரைச்சி வச்ச எல்லா சாமானையும் இதை போட்டுடணும். போட்டாச்சு. கொஞ்ச நேரம் அப்படியே கிண்டி விடலாம். மல்லி இலை சட்னி ரெடி. பாருங்கள், உங்கள் வீட்லையும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மல்லி இலை சட்னி ரெடி ஆயிடுச்சு. வீடியோ முழுசாக பாருங்கள் நண்பர்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சட்னி ரெடி. சப்போர்ட் பண்ணிடலாம். பண்ணியாச்சு. மீண்டும் ஒரு சமையலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் நண்பர்களே. வீடியோ முழுசாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள்.